ஒருத்தன் மனசுல என்ன இருக்கு, அவன் எப்படிப்பட்டவன்னு முகத்தை பார்த்தாவே தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம முகம் ஒரு கண்ணாடி மாதிரி, மனசுல இருக்கிறத அப்படியே படம் போட்டு காமிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா முகத்துல அப்படி அப்பட்டமா தெரிகிற விஷயங்களை நாம எத்தனை பேர் சரியா புரிஞ்சிருக்கோம்? இந்த விஷயத்துல ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான் இந்த சிறுகதை. நம்ம சேனல்ல திரு ஜெயகாந்தன், வைரமுத்து, சரோஜா ராமமூர்த்தி, சு சமுத்திரம், புதுமை பித்தன் போன்ற இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய சிறுகதைகளை பதிவு பண்ணியிருக்கோம். சில காரணங்களால கடந்த ஐந்து மாதங்களா எந்த சிறுகதையும் பதிவு பண்ணல. அதனால நிறைய பேர் சிறுகதைகள் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்க வேண்டுகோளுக்கிணங்க கடைசியா ஒரே ஒரு சிறுகதை இந்த சேனல்ல பதிவு பண்றேன். சிறுகதைகள் கேட்க உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இரண்டாவது சேனலான ஒலியும் கதையும் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறுகதைகள், நெடுங்கதைகள், நாவல்கள் எல்லாமே ஒலி வடிவத்தில் ஒரு ஆடியோ டிராமாவாக பதிவிடப்படும். அதாவது இது வரைக்கும் சொன்ன எல்லா கதைகள்லையும் என்னுடைய குரல் மட்டும்தான் கேட்டிருந்தீங்க. ஆனால் அந்த சேனலில் வரப்போகிற கதைகள் எல்லாத்துலேயுமே அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு குரல்கள் வரும். ஒரு ரேடியோவில் ட்ராமா கேட்குற அனுபவத்தை இந்த சேனல் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இதில் முதல் கதை வரும் செவ்வாய்க்கிழமை பதிவு செய்யப்படும். தகவல் தளத்துக்கு கொடுத்த அதே ஆதரவை ஒலியும் கதையுங்கிற இந்த சேனலுக்கும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. மனிதர்களை கொண்டாடும் எழுத்தாளர் Prabanjan அவர்களின் சிறுகதை இது. இந்த கதையில முக்கிய கதாபாத்திரமா வர்ற ஒருத்தர், அவர் பேர் என்னன்னு ஆசிரியர் குறிப்பிடலை. அவர் தான் இந்த சம்பவத்தை சொல்ற மாதிரி கதை நகரும். அது ஒரு சாயங்கால நேரம். ஆறு மணி பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக இந்த நபர் ஓட்டமா ஓடி பேருந்து நிலையத்துக்கு வந்திருந்தாரு. நல்ல வேளையா பஸ்ஸு கிளம்பல. அடிச்சு பிடிச்சி ஏறி ஜன்னல் ஓரமா ஒரு இருக்கையில உட்காந்துட்டாரு. இந்த பஸ்ஸை பிடிச்சாதான் சரியா பத்து மணிக்கு அவரால் ஊர் போய் சேர முடியும். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம். இதை விட்டுட்டு அடுத்த பஸ்ல ஏறுனா அகால நேரத்துல வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருக்கிற அம்மாவை எழுப்பி வயசான காலத்துல அவங்கள ஏன் சிரமப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சுதான் இவர் அவ்வளவு அவசரமா அந்த பேருந்தை பிடிக்க வந்திருப்பாரு. ஒரு வழியா பூ விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, லாட்ரி சீட்டு விற்கிறவங்கன்ட்டு எல்லாரும் பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் நடுத்தர வயசுல இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த நபருக்கு பக்கத்துல இருந்த சீட்ல உட்காரலாமா வேண்டாமா அப்படின்னு தயங்கிட்டே நின்றுட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். பழுத்து போன ஒரு பழைய சட்டையும் பல வருடங்களுக்கு முன்னாடி யாருக்கோ நடந்த கல்யாணத்துல கொடுக்கப்பட்ட ஒரு சாயம் போன பையையும் வச்சிருந்தாரு.
நம்ம வெளியில போகும்போது நிறைய முகங்களை பார்ப்போம். நான் ரொம்ப சௌக்கியம் அப்படின்னு சொல்ற மாதிரி சில முகங்கள் இருக்கும். அப்படி ஒன்றும் மோசம் இல்லை, ஏதோ இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில முகங்கள் இருக்கும். ரொம்ப சங்கடத்தோட சில முகங்கள் இருக்கும். இந்த நபருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த இந்த பெரியவர் மூன்றாம் ரகத்தை சேர்ந்தவர். என்னவோ அவரை பார்க்கும்போது இந்த நபருக்கு அவர் கூட பேசணும் போல இருந்தது. அதனால மெல்லமா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. நீங்க எது வரைக்கும் போறீங்க? புதுச்சேரிக்கு சார். நமக்கு புதுச்சேரி தான் சொந்த ஊரு. அட, எனக்கும் தான். புதுச்சேரியில எங்க இருக்கீங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே தான். ஓ, எனக்கு முத்தியால்பேட்டை. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு மைல் நடந்து போகணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நடத்துனர் இவங்க கிட்ட சீட்டு வாங்குறதுக்காக வந்தாரு. அப்போ அந்த பெரியவர் ஒரு நூறு ரூபாய் தாளை எடுத்து நீட்ட, ஏயா அத்தனை பேரும் நூறும் ஐம்பதுமா கொடுத்தா நான் சில்லறைக்கு எங்க போவேன்? சில்லறையா பன்னெண்டு ரூபாய் ஐம்பது பைசா எடுத்து கொடு, இல்லைன்னா தாம்பரத்துல இறங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்தாரு. சார் சார் என்கிட்ட இந்த நூறு ரூபா நோட்டை தவிர வேற சில்லறையே இல்லையே சார் அப்படின்னு கெஞ்சினார் அந்த பெரியவர். இந்த நபருக்கு பார்க்க ரொம்ப பரிதாபமா இருந்தது. அதனால இவரே அவருக்கு ஒரு சீட் எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார், மாமண்டூர்ல வண்டி நிற்கும், கண்டிப்பா மாத்தி கொடுத்துட்றேன் சார் உங்களுக்கு. சரிங்க. ஆமா, ஊர்ல என்ன பண்றீங்க? சும்மா தாங்க இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஒன்றரை வருஷமா ஒரு ஆலை மூடி கிடக்கே, அதில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்ப காலத்தில் பக்கத்து வீட்டில் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி காலத்தை போக்கணும். அப்புறம் அண்டா குண்டாவை அடகு வச்சு தின்னோம். இப்போ யாசகம் வாங்காத குறை தான். நான் நல்லா இருந்த காலத்தில் என் மச்சின ஆறுமுகத்தை நான் தான் படிக்க வச்சேன், கல்யாணமும் பண்ணி வச்சேன். இப்போ பட்டணத்தில் ரொம்ப சௌரியமாக இருக்கான். எனக்கு இருக்கிற கஷ்டத்தை சொல்லி ஏதாவது கொடுத்து உதவுப்பான்னு கடுதாசி எழுதினேன். எந்த பதிலும் இல்லை. பிள்ளை குட்டிங்க முகத்தை பார்க்கவே கஷ்டமா இருந்தது. அதான் உடனே வண்டி ஏறிட்டேன். ஒரு வாரமா பட்டணத்துல ஆறுமுகம் வீட்டில் தான் இருந்தேன். என்னால் முடிஞ்சது இதுதான்னு சொல்லி ஒரு நூறு ரூபாயை கொடுத்து அனுப்பிட்டான். அவன் பெஞ்சாதி டவுன் பஸ்ஸுக்கு ஒரு ரூபா கொடுத்துச்சு. அதைத்தான் இப்போ வாங்கிட்டு ஊருக்கு போகிறேன். இதை வச்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொன்னார். மாமண்டூர் வந்ததும் ரெண்டு பேரும் இறங்கி ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டாங்க. அப்போ பெரியவர் ஹோட்டல் கடையில் நூறு ரூபாய் எடுத்து கொடுக்க அவனும் சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டான். பரவாயில்லன்னு சொல்லி இந்த நபரே அந்த பெரியவர் சாப்பிட்டதுக்கும் சேர்த்து பணத்தை கொடுத்தாரு. கொஞ்ச நேரத்தில் வண்டி ஊர் போய் சேர்ந்தது. பஸ் ஸ்டாண்டில் இறங்குனதும், சார் கொஞ்சம் என் கூட வாங்க, பழம் வாங்கிக்கலாம், அங்கேயே உங்களுக்கு நோட்டையும் மாற்றி கொடுத்துடுறேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லவும் ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு வழியில இருந்த பழக்கடைக்கு போனாங்க. ரெண்டு ஆப்பிளும் கொஞ்சம் கருப்பு திராட்சையும் வாங்கிட்டு நூறுரூவா நோட்டை எடுத்து அவர் நீட்டவும், என்ன பெரியவரே, இப்பதான் நாளைக்கு சரக்கு போட கல்லாவில் இருந்த பணத்தை பூரா தொடச்சி கொடுத்துட்டு வர்றேன், இப்போ போய் நூறுரூவா கொடுக்குறியே அப்படின்னாரு கடைக்காரர். பெரியவர் வேற வழி இல்லாமல் பழத்தை திருப்பி கொடுக்க போகும்போது, பரவாயில்ல சார், வீட்டில் குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்துக்கும் சேர்த்து இந்த நபரே காசையும் கொடுத்தாரு. அது போக ஒரு அஞ்சு ரூபாயும் அவர் கையில் கொடுத்து, இந்தாங்க சார் வண்டி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்ல அந்த பெரியவருக்கு கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. சார், ரொம்ப உபகாரம் பண்ணியிருக்கீங்க, அவசியம் நாளைக்கு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும். முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தான் துளசியம்மாள் கோவில் தெரு. அப்பாவோன்னு சொன்னா எல்லாருமே வீட்டை காட்டுவாங்க, நீங்க கண்டிப்பா வரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. இந்த நபர் தான் வீட்டை நோக்கி நடந்து போகும்போது இத்தனை நேரம் தான் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியோ அப்படின்னு தோணுச்சு. இவருடைய அப்பா அம்மாவுக்கு கொஞ்ச நாள்லயே அறுபதாம் கல்யாணம் வச்சிருந்தாரு. அவங்களுக்கு வேட்டி துண்டு புடவை எல்லாம் வாங்கும்போது நிச்சயம் இந்த பெரியவருக்கு செலவழிச்ச இருபத்தஞ்சு ரூபா துண்டு விழும் அப்படின்னு தோணுச்சு. இவர் ஊருக்கு வந்ததும் ஒரு நாள் விட்டு ரெண்டாவது நாள் அப்பாவு சொன்ன அந்த முத்தையாள்பேட்டை பக்கம் போயிருந்தாரு. போன வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்பாவுவை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு தோணுச்சு. பாவம், அவரே பணத்துக்கு கஷ்டப்படுறவர். நாம இப்போ அவர் வீட்டுக்கு போனா ஒரு வேளை பணத்தை தான் வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சாரு. அதனால மனசை தயார்படுத்திக்கிட்டு அவர் வீட்டுக்கு போனாரு. உடஞ்சு போன கதவு, மண் திண்ணையும் ஒரு சின்ன கூரையுமா இருந்தது அப்பாவுடைய வீடு. இவர் அங்கே போனதும் சுமார் ஒரு நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு அம்மா வெளியில வந்தாங்க. அப்பாவும் இருக்காங்களா? நீங்க யாரு? நான் இந்த ஊரு தான், மெட்ராஸ் போயிட்டு வர்றப்போ அப்பாவுவ பழக்கம், வீட்டுக்கு வர சொன்னாரு, அதான். செல்வராசு, அப்பா சாராய கடையில் இருப்பாரு, யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதும் இந்த நபருக்கு திடுக்குன்னு இருந்தது. சாராய கடையா? ஆமாங்க, கையில என் தம்பி கொடுத்து அனுப்பின பணம் கொஞ்சம் இருக்கு, அது தீர்ற மட்டும் அந்த ஆள் அங்கதான் கிடக்கும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொன்னா அந்த பொண்ணு. அப்போ ஆறுமுகம் கொடுத்து அனுப்பின பணத்தை உங்ககிட்ட அவர் தரலையா? தம்பி ஐம்பது ரூபா கொடுத்தானா, இருபத்தஞ்சா என்கிட்ட கொடுத்துட்டு மீதியா அது வச்சுக்கிச்சு. நல்லா சம்பாதிச்சு நல்லா செலவு பண்ண மனுஷன் சும்மா கடைன்னு சொன்னா பாவம், அதை தான் என்ன பண்ணும் அப்படின்னு அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே உள்ளிருந்து ரெண்டு பெண்கள் எட்டி பார்த்தாங்க. ஒருத்திக்கு இருபதும் இன்னொருத்திக்கு பதினஞ்சு வயசும் இருக்கும். வயிற்றுல இருக்கிற பசி முகத்துல வெளிப்படையா தெரிஞ்சது. உடம்பெல்லாம் வெளிரி போய் கை காலெல்லாம் குச்சி குச்சியா இருந்தது. ஒன்றரை வருஷமா பசி தாங்கி வளர்ற குழந்தைகள் வேற எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அப்பாவை தேடி போன பையன் ஓடி வந்தான். அம்மா, அப்பா அங்க இல்லம்மா அப்படின்னு சொன்னான்.
இந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு இந்த நபருக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. அவர்கிட்ட அப்போ பத்து ரூபா தான் இருந்தது. ஆறுமுகம் எனக்கு தெரிஞ்சவர் தாங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா அக்காவை போய் பாருன்னு சொன்னார், அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பத்து ரூபாயை எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புனாரு. நாளைக்கு வாங்கலேன், அதை வீட்லேயே இருக்க சொல்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதும் சரின்னு ஒரு வார்த்தையில் பதில் சொல்லிட்டு நடந்து போனார். நாளைக்கு கண்டிப்பாக வரப்போகிறதில்ல அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறதா இந்த கதை முடியுது. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஏமாத்தினவர் அப்பாவி மாதிரி இருக்காரு. ஏமாந்து போனவரோ தன்னை ஏமாத்தினவனை பார்த்து கோவப்படாம அவருக்காக இறக்கப்படுற அளவுக்கு அப்பாவியா இருக்காரு. இதை எவ்வளவு அழகா பிரபஞ்சன் சொல்லியிருக்காரு. ஏமாந்து போறவங்கள முக்கால்வாசி பேரு மனிதாபிமானத்தோட இருக்கிறதாலேயே ஏமாந்து போறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்ற இந்த கதையுடைய பெயர் அப்பாவு கணக்கில் முப்பத்தி ஐந்து ரூபாய்.